ஆக்சுவலாக நியூ இயருக்காக Trip கிளம்பிட்டோம். எங்கேங்கிறதெல்லாம் சர்ப்ரைஸாக Tamil இல் வரும். ஃபஸ்ட்டு ட்ரெயினில் போக போகிறோம், அதுதான் ஃபஸ்ட்டு லாகாக இருக்கும். இப்போ ஊர்லேருந்து சென்னைக்கு காரில் போகிறோம். ஸோ சென்னையிலேருந்து தான் எங்களுக்கு வந்து ட்ரெயின்.
சென்னையில் பாய்ஸ் இருக்காங்க.
பாய்ஸ்
பாய்ஸ் எல்லாம் பிக் பண்ணிட்டு அவங்க எங்களை பிக் பண்ணிட்டு அவங்க எங்களை கூட்டு போக போகிறாங்க.
ஆக்சுவலாக இதை வந்து கண்டென்ட்டாக எடுக்கிறத விட சும்மா அந்த டைம் நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே கேப்சர் பண்ணி ஸ்டோரி மாதிரி கேப்சர் பண்ணி வச்சுக்கலான்ட்டு vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
Story, story மாதிரி.
இப்போ திண்டிவனத்துக்கு வந்துட்டோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் சென்னைக்கு ரீச் ஆயிடுவோம். நாளைக்கு தான் நமக்கு ட்ரெயின். ஸோ ட்ரெயினில் ஏறினதுலேருந்து ஃபுல் ஃபன் இருக்க போது.
இல்லை, அதுக்கு முன்னாடி எதாவது பண்ணலாம், அதுக்கும் கேப்சர் பண்ணிடுவோம்.
இல்லை, சில இதை கட் பண்ணிடுவோம். ஃபைனல் கட்டாக வரும்போது சில இது கட்டாகி வரும். இப்போ நம்ம வந்து நம்ம டீம் மெம்பர்ஸ் ரெண்டு பேர், ஒருத்தர் பெங்களூர்ல ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆகி வரான், இன்னொருத்தர் சென்னையிலேருந்து வர்றான். ஸோ ரெண்டு பேரையும் பிக் பண்ணிட்டு ரூமில் ஒன்று சேர்ந்துட்டு நாளைக்கு கிளம்புறோம்.
ஏன் இங்கே யார் சர்ப்ரைஸாக வந்து நிற்கிறாங்க பாருங்க.
Welcome to the team.
வணக்கம்.
நான் வந்துட்டாப்ல. இவர் தான் எங்க
இவர் தான் எங்கள் டீம் லீடர். நாங்கெல்லாம் பேச்சுலர்ஸ்.
நாங்கள் யூடியூப் vlog போடுறோம்.
சாண்டா கிளாஸ் gift கொடுக்க வந்திருக்காரு இப்போ நமக்கு.
இது அவருக்கு அவருக்கு
எங்க கிஃப்ட்டுங்க சாண்டா கிளாஸ்? என்னங்க அது கிஃப்ட்டு?
சும்மா இருங்க.
தேவைப்படும் தேவைப்படும் உள்ள பையில எடுத்து வைங்க. ஹரி வந்துட்டான். அவங்க யார்ட்டையும் சொல்லலை. இல்லை ஹரி ஹரி சொல்கிறான். ஹரி டென்ஷனாக இருக்கான்.
A few moments later.
கவி வந்து இன்னைக்கு எல்லாத்துக்கும் தோசை சுட்டு தர போகிறான். ஹரி, உனக்கு என்ன தோசை வேணும்?
எனக்கு முட்டை தோசை.
போய் முட்டை வாங்கிட்டு வா, போய் முட்டை வாங்கிட்டு வா.
முட்டை தோசை, ஆனியன் தோசை, நெய்.
கவி, எத்தனை வருஷமா தோசை சுட்டுட்டு இருக்கீங்க? ஏ, ஒரிஜினல் மாஸ்டர் சுடுற மாதிரியே இருக்கு பாருங்க.
ஏய், என்ன ஊத்தியா? என்ன ஊத்தியா? இல்ல இல்ல இல்ல.
A few minutes later.
என்ன Sikkim வரீங்களா இல்லையா? நான் கிளம்பிட்டேன்.
ஹரி ஹரி வந்து சொன்னீங்களா இல்லையா வீடியோல?
ஹரி அந்த இடையில நாங்கள் சலூனில் வீடியோவில் காமிச்சிட்டேன்.
எங்க இருந்து காமிச்சீங்க? டீ கடையிலயா?
ஆ?
டீ கடையிலயா?
சலூன் சலூனில் முடி வெட்டிட்டு இருந்தோம்ல.
ஸோ வந்து ரெண்டு வருஷம் கழிச்சு ஹரியை பார்த்துருக்கோம்.
செலிபிரிட்டி ஹரி.
செலிபிரிட்டி ஹரி. ஏதாவது முக்கியமான விஷயத்துக்கு மட்டும் தான் வருவான், மீதி எதுக்குமே வர மாட்டான்.
டீச்சர் போறாரு பாரு.
வாய்ப்பு இல்லை.
பிஸியாக இருக்காங்கல்ல அவங்க. க்ரோ க்ரோஸ் கணக்கில் பிஸ்னஸ் டர்ன் ஓவர் லாஸ் ஆயிரும்.
அடுத்த வருஷம் Newyearல ஹரி கல்யாணம் பண்ணியிருப்பான்.
அதுக்கு
நான் கல்யாணம்
நீ புள்ள பத்திருப்ப, நீ புள்ள பத்திருப்ப.
முன்னாடி அதுக்கு அதுக்கு முன்னாடி
நானும் நானும் கல்யாணம் பண்ணியிருப்பேன்.
நீ அடுத்த வாட்டி நான் நான் உன்னை தூக்கிட்டு வருவேன், நீ உன்னை தூக்கிட்டு வருவ.
ஒய்ஃபும் கல்யாணம் பண்ணியிருப்பான். அடுத்து
வெக்கப்படுறாரு பாரு இப்ப.
இதுதான் லாஸ்ட் பேச்சுலர் Trip.
அதுக்கப்புறம் வேலைக்கு போக போறீங்க, ஜாலி தான்.
ஆமா, அப்புறம் அப்புறம் இவன் இவன் தேவையே இல்லைன்ற.
ஆ
நீ நீ ஒன்றரை வருஷத்துக்கு ஒருக்கா ரிலீஸ் ஆகி வர்றதுக்கு வரவே வேணான்ற.
அப்பயாவது ஒரு டென் டேஸ் லீவ் கிடைச்சி வரமே.
ம்.
ம்.
கிளம்பு, வாங்க கிளம்புவோமா?
ஹரி
ஆ வாங்க கிளம்புவோம்.
ஹரி தொடங்க போறோம்.
அது எங்க போற?
எங்கேயும் போலடா, பேக் எடுத்து வச்சிருந்தா
இல்ல இல்ல இப்ப கிளம்பி பையெல்லாம் எடுத்துட்டு எங்க போறேன்னு கேக்குறேன்.
எல்லாம் உங்களை போய் ட்ரெயினில் விட்றதுக்காக வந்தோம்.
ட்ரெயின்ல விடுறதுக்கா? நீ வரலையா அப்ப?
எங்களை ட்ரெயின்ல ஏத்தி விடுறதுக்காக நீ பெங்களூர்ல இருந்து கிளம்பி வந்தியா?
நான் தூங்கவும் இல்லை.
தூங்காம வந்த
ஏய் நைட்டு தான் சொன்னான். என்ன என்ன சொன்னா, நல்ல தூக்கம், உடம்பு வலியெல்லாம் சரியாயிடுச்சு, வச்சு போட்டு கொடுக்கணும் உனக்குலாம். கூச்சப்படாதடா சொல்றா.
நீ தான் நல்லா பேசுறிய, நீவே பேசு,
நீ. ஆனாலும் ஃபேன்ஸ் ஒன்றா தானங்க எதிர்பார்ப்பாங்க.
பேசுறா.
இந்த தாடி இருந்தா தான் ஃபேன் பேஸு.
சரி,
இவ்வளோ பண்ணி இதெல்லாம் வீடியோவிலே வராது.
நான் போடுறேன்.
ஹரி எவ்வளவு அழகா இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லு.
சரி ஓகே கிளம்பியாச்சு. நம்ம ரயில்வே ஸ்டேஷன்
நம்ம வந்து தாம்பரம், தாம்பரத்துக்கு போறோம்.
நேரா போறோம், ரோட்டுக்கு போறோம், ரோட்ல இருந்து கார் ஏறுறோம், கார்ல இருந்து தாம்பரம் போறோம்.
தாம்பரம்.
உக்காளி வேற
தவறு. அவ்வளோ வைப் ஆரம்பிச்சிச்சு ஹரிக்கு.
தா- தாம்பரத்துக்கு போய் தாம்பரத்துல இருந்து ட்ரெயின் ஏற போறோம். ஏன் தாம்பரத்துல இருந்து ட்ரெயின் ஏறுறோம்னா தாம்பரம் எங்களுக்கு பக்கம், அதனால ட்ரெயின் ஏற போறோம்.
தாம்பரத்துல தான் என்னது ட்ரெயின் வந்து நிக்குமா?
ஆ ட்ரெயின் வந்து நிற்கும், ஒரு நிமிஷம் தான் நிற்கும். அதை பிடிக்க போறது தான் மேட்ரு.
இப்ப கேப் கேப் ஒன்றும் வரல அந்த அண்ணன். அவரு தான் என்ன ஃபன் பண்ண போறான்னு தெரியல.
அவர் சென்னைக்கு புதுசா, அவர் நம்மள Sikkim ல போய் விட்டுருவாருன்னு நினைக்கிறேன்.
ஆ பாப்
ஹரி பாட்டு போட்டாதான் வருவானா, இல்லைன்னா கோச்சு போவானா?
சரி, பாட்டு கேட்டு கார்ல உட்காந்துருக்கியா இல்லை ட்ரெயின் ஏற வரியா?
அப்ப எதுக்கு போறோம் இப்ப?
ஆ போகிறோமா?
எதுக்கு போறோம்னு எங்க போறோன்னே உனக்கு தெரியல.
தெரியல உனக்கு.
எங்க போறேன்னு தெரியாம கூட்டு போயிட்டு இருக்கிறோம். சர்ப்ரைஸ்.
இப்போ ராஜஸ்தான் போகிறோம்.
ரைட்ல போய்ங்கண்ணா.
எங்கடா போறீங்க?
எங்கடா போறீங்க எல்லாம்? நீ எதுக்காக பெங்களூர்ல இருந்து கிளம்பி வந்த?
ஊர் சுத்த.
ஊர் சுத்த? எந்த ஊர் சுத்த?
சென்னையை சுத்த.
அப்ப இறங்கி அப்படியே இறங்கி
கவியா
ஒன்றும் இல்லை, அண்ணன் கூட அனுப்பிச்சி விட்ருவோம், ஜாலியாக சுற்றிட்டு இருக்கட்டும்.
ஆமா, அந்த பொம்மையை பிடிச்சி இழுத்துக்கிட்டே இரு.
ஆமா, டிக்கில உட்காந்துக்கோ.
டிக்கில இடம் இல்லப்பா,
ஆமா, கேஸோட கேஸா கேஸ் ஃபில் பண்ணிட்டு வந்துரு.
டிக்கில இடம் இல்லை.
சரி ஓகே, கேப்பில் போயிட்டே இருக்கோம். இப்போ ரயில்வே ஸ்டேஷன் தான் போக போகிறோம்.
நம்ம ரயில்வே ஸ்டேஷன் போக போறோம்.
ரூம்லேருந்து கேப் புக் பண்ணி இப்போ இல்லையா வண்டி வந்துருச்சு.
பஜ்ஜி சாப்பிட்டதுனா சொல்லலையா?
இல்லை அதெல்லாம் இப்போ நேராக ஜங்ஷன் போகிறோம்.
இப்போ
அங்கே போயிட்டு கேட்க போகிறோம் என்ன பிளாட்ஃபார்ம்னு.
என்ன கேட்க போறோம்?
ஏறிட்டு ட்ரெயினில் ஏற வேண்டியதான்.
ஃப்ளைட்ல ஏறணுமா?
ட்ரெயின்
ட்ரெயின்
என்ன பிளாட்ஃபார்ம்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஏறலாமா வேணாமான்னு யோசிப்பான் ஹரி.
எதுக்கு போகிறோம்? இப்போ ட்ரெயினுக்கு தான் போகிறோம். அதனால ட்ரெயினில் ஏறி தான் ஆகணும்.
இந்த Trip லயே ஹரி வந்து அவனோட ஜாக்கெட்டை மிஸ் பண்ணிட்டான்.
ஆமாம், அது இல்லாமல் இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரில.
அதுதான் கொஞ்சம்
என் ஜாக்கெட்டை மிஸ் பண்ணிட்டேன்.
சேலை மட்டும் கட்டிக்கோ,
மா மாத்துறதுக்கு ஜட்டி கூட இல்லை இப்போ ஹரிக்கு.
சேலை மட்டும் கட்டிக்குவான்.
எப்படி குளிர் தாங்க போகிறேன்னு தெரில. கவி வேற ஒட்டி தரேன்னு சொல்லியிருக்கான்.
ஆமா, குளிர் தாங்க வித்தியை வந்துட்டு இந்த மேன் வர்சஸ் வேர்ல்டு மாதிரி ஹரி உங்களுக்கு வந்து அந்த தத்ரூபமாக செஞ்சு காட்டுவான்.
கவி ஒட்டி தரேன்னு சொல்லியிருக்கான். அந்த ஒட்டியை வச்சு தான் இப்போ நான் போயிட்டு இருக்கேன்.
எப்படியெல்லாம் பனியில் தப்பிக்கிறது.
ஒன்று ஹுட்டி வாங்கி கொடுக்கணும், இல்லை பூனை நாய் இந்த மாதிரி குட்டியாக ஏதாவது வாங்கி கொடுக்கணும்.
அதெல்லாம் அவருக்குள்ளது, நம்மளுக்கு இல்லை.
அது கு குளிருக்கு அடக்கமாக வச்சுப்போம், வேற எதுவும் இல்லை, தப்பான நோக்கத்தில் இல்லை. ட்ரெயின் ஜேர்னியில் எந்த Vadakans வர போகிறான்னு தெரில.
அது வேற தெரில. போன தாட்டி
அது உங்க அவரோட சேர்ந்துருவாப்ல.
போன வாட்டி பிரசாந்த்னு ஒருத்தர் வந்தார், ஒடிசா.
ஒடிசா
அவர் அவர் மடியில் நைட்டு தூங்கிட்டான். இன்னைக்கு யாரு மடியில் தூங்க போறான்னு தெரில. ஹரி ஒரே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கான்.
ம்
சொல்லாவே இருக்கான்.
வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன்.
ஹரி கொஞ்சம் கேமரா ஃபியர் இருக்குங்க.
இல்லை, சென்னைக்கு புதுசு, அதான் பார்த்துட்டு இருக்கேன்.
சென்னைக்கு போய் அது சென்னையை சுற்றி பார்த்துட்டு இருக்கான். ரெண்டு சைடும் சோறு இருக்கு பார்த்தீங்களா, அப்படியே சோத்தை பார்த்துட்டே வந்துட்டு இருக்கான். நானும் இந்த இது தொங்க விடல.
என்னங்க செல்லெல்லாம் பதுக்குறீங்க? நான் செல்லை பதுக்குறீங்க? டக்குன்னு வந்தாச்சு.
ஆமாம் வந்துட்டோம்.
ம் ஹரி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணி டிங் டிங்.
காமிக்காது.
பார்த்துருங்க எப்படி டிங் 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 டிங்.
அடங்காத நாட்டு ஏறிக்கிட்டு வர வர வரவாகும். அதில் கீழ பார்த்தா புள்ளி புள்ளியாதானே தானும் உண்டாயங்கும் மனசுல சலனம் மறக்குமா நெஞ்சம், மனசுல சலனம் தேனத்தந்த ஓ என் நெஞ்சுக்குள்ள பறக்கிற பட்டாம்பூச்சி.
ஏங்க வாட்டி வாட்டி கூட்டமாக இருக்க ட்ரெயின்லேயே கூட்டு போறீங்க?
இப்படிதான் போகணும்.
ஏன் கூட்டமாக இருக்க ட்ரெயின்லேயே கூட்டு போறீங்க?
ஆ டூ இயர்ஸ்ல ஏறணும்னா பிதுக்கி இருப்பாங்க. ஸ்லீப்பர்ல ஏறி இருந்தாலே பிதுக்கி இருப்பாங்க. தேர்ட் ஏசினால எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, பார்ப்போம். பின்னாடி ஒரு ஆண்டி வருது.
அதுல
அமைதியாயிடுச்சு.
மூஞ்சி
எவ்வளோ எவ்வளோ நாள் ஆச்சு இந்த மாதிரி அமைதியான ஒரு பயணம்.
இல்லை, இந்த பையனும் கொஞ்சம் அமைதியாக இருக்குது. ஒரு வழியாக வந்துட்டு
நல்ல வேளை நம்ம ஸ்லீப்பர்ல இல்ல.
ஸ்லீப்பர்ல வந்திருந்தா நம்ம வெளில நின்று இருந்திருப்போம்.
சரியான கூட்டம் ட்ரெயின். பிளாட்ஃபார்ம் வேறு சேஞ்ச் பண்ணிட்டாங்க கடைசி நேரத்தில்.
எல்லாம்
சரியான கூட்டம் வந்து நான் அதுக்கு முன்னாடி உள்ள கிளிப்ஸ் எல்லாம் போட்டிருப்பேன் பாருங்க. எல்லாம் அடிச்சுட்டு பிதிச்சுட்டு நிற்பாங்க.
நீங்க வரும்போதே பாத்தீங்கன்னா தெரியும் எல்லாம்.
ஒருத்தன் என்ன பண்ணுறான்னா பிள்ளைய தூக்கி உள்ளே தள்ளிட்டு இருக்கான் ஜன்னல் வழியா.
ஐயோ நான் இது கிடையாது.
என்னடா பண்றாங்க இவங்கெல்லாம்.
துண்டு துண்டு போட்டு இடம் போட்டு பார்த்துருப்பீங்க, பிள்ளைய போட்டு இடம் போடுறது
அது விண்டோ வழியா போறாங்க எல்லாம்.
இல்லை
திருப்தியா இருக்கு.
இது நான் பத்திரமா வந்து ட்ரெயின் ஏறிட்டோமான்னு சாணு ஷா வீட்டில் பேசிகிட்டு இருக்காரு.
ஆமா, ஏன்னா சாக்கு இதுதான் லாஸ்ட் Trip னு நினைக்கிறேன்.
இவருக்கு தாங்க லாஸ்ட்டாக ஆனால் bachelor Trip bachelor trip.
single trip.
அப்புறம் நம்ம கூட வர மாட்டாங்க, அவர் ஒய்ஃபு கூட போயிடுவார்.
இல்ல இல்ல இல்ல,
அப்புறம் யார் இப்பயே சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு.
இவருக்கு கல்யாணமா, இவர் கல்யாணம் ஆகி அப்புறம் ஹரிக்கு கல்யாணம்.
இல்ல இல்ல இல்ல, அவன் கல்யாணம் பண்றான்ற ஃபெயிலியர் ஆச்சுன்னு வந்து ஃபீல் பண்றான்.
ஆடே
எனக்கு எனக்கு கல்யாணம் முடிஞ்சதும் ஹரி கல்யாணம் பண்ணிப்பான்.
இல்ல இல்ல இல்ல
ஹரி பண்ணதும் ஹரி ஹரி மனசு விட்டு இப்பவே பண்ணிடலாம். ஏன்னா ஆளும் ரெடியா இருக்கு. இப்பதான் பாத்ரூம் போயிட்டும் வருது.
Tamil தெரியும், Tamil தெரியும் பாத்துக்க.
சென்னையிலேருந்து கிளம்புறேன்னா ஏதாவது ரிவ்யூ சொல்கிறா.
இப்ப நீ சொல்லும்பா,
அதுக்குதான் ஒரு நாள் ரிவ்யூ சொல்லு. அடுத்து எங்க போக போறோம், என்ன பண்ண போறோம்?
தலைவாணி கொடுத்துருக்காங்க நமக்கு, பெட்ஷீட் கொடுத்துருக்காங்க.
எத்தனை ஃபிகர் இருக்கு,
ஹரி வேற பேர் ரெடி ஆகிட்டான் எல்லாத்துக்கும். தலைவாணி வேணுங்கிறான், பெட்ஷீட் வேணுங்கிறான். நம்ம ஆ எட்டி பார்க்கறதுக்கு காரணம் என்னன்னு வைங்க.
லைட்டா எட்டி பார்க்கலாம்.
டேய் இங்கே பேசிட்டு லூசு பூஜை அங்கே என்ன பண்ணுறது?
ஏ பிரபு,
எட்டி எட்டி பார்க்கறது எட்டி பார்க்கறதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம இதுக்கும் ஒன்று ரெண்டு மூணு மூணாவது இதில் வந்துட்டு
ஒரு Tamil
ஆ Tamil
Tamil இருக்கு.
இருக்கு இருக்கு.
ஆனா ஹரிக்கு அந்த வெள்ளை தான்.
ஆ ஹரியானா நான் போய் காட்டுறேன் பாருங்க. ஏய் கையை மறைக்காத மறைக்காத, இந்த ஃப்ரேம்ல தெரியும் கண்டிப்பா. அதான் ஹரி ஆளு சொல்றா.
அதான் ஹரி ஆள் தான்.
மூஞ்சி தெரியாது சொல்லு சும்மா.
நேரம் இரவு எட்டு மணி.
ஓகே டிங்க டிங்க எங்க இருந்தா வருது டிங் டிங்கிங்கிற பார்த்தாலும் சில மணி ஆயிடுச்சு.
டிங்கா
சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டது என்ன பண்ணும்? மூஞ்சி தெரியலையோ?
சாப்பிட்டா சாப்பிட்ட கறக்கிறதுல உட்காந்துருக்கான்.
ஏ லைட்டு போடுங்க, லைட்டு போடுங்க.
இதுக்குதான் லைட்டை போடுறது, லைட்டை போடுறது.
ஏ நீங்க தான் பக்கத்தில் உட்காந்து, நீங்க தான் லைட்டு போடணும். இப்போ
இவர் இவர் லைட் மேன்.
இவர் லைட் மேன், இவர் லைட் மேன்,
லைட் மேன்.
அவர் தான்
இவர் வாட்டர் மேன். ஏ கரெக்டாக ஒரு எட்டே கால் மணி அவசர அவசரமாக இறங்கி சாப்பாடு வாங்கி அவசர அவசரமாக சாப்பிட்டாச்சு. இப்போ அடுத்தது
அதை வீடியோ எடுத்திருந்தேன்னா ஃபோன் பறி போயிருக்கும். அதனால ஒரு டீ வந்துச்சுன்னா டீயை குடிச்சிட்டு படுத்துடலாம்.
படுத்தரலாம். பப்ஜி விளாட்றதுக்கும் நெட் எடுக்கலை.
இது எடுங்க, எடுங்க, டக்குனு எடுங்க.
என்ன
உக்காளி நீ பொண்ணு பார்க்குற இந்த ஃபோட்டோ கொடுத்துடலாம்டா ஹரி.
ட்ரெயின்ல தண்ணி கேன் போடுறான்னு நினைச்சுக்கோ.
தண்ணி கேன் கல்யாணத்துக்கு போயிட்டு தண்ணி கேன் போட வந்தேன் ப்ரோ. கல்யாணத்துக்கு போய் மாப்பிள்ளை மாப்பிள்ளை குளத்துல போயிட்டு ஹரி சொல்லுவான், எங்க எங்க போறீங்க, எங்க எங்க வந்தீங்க அப்படின்னு. நான் தண்ணி கேன் போட வந்தேன் ப்ரோ.
ஐயோ நீதான் ஏன் மாப்பிள்ள.
கவிதா இந்த Trip பை ஃபன் பண்ணிருக்கான்.
நான் என்ன ஃபன் பண்றேன்?
லெஃப்ட்ல திரும்பினா ஃபிகர், ரைட்ல திரும்பினா ஹரி.
ஹரி அரிய பார்த்து அரிய பார்த்தா என்ன சந்தோஷமா வர்றதா? ஏண்டா டேய் ஹரி,
இயர்ல போனதோட இந்த இயர் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்.
என்ன என்ன எங்க போன?
என்ன போன தாட்டி ஸ்லீப்பரு, இந்த தாட்டி ஏசி, என்ன கொஞ்சம்
ஆ
அடுத்த வாட்டி
ஜாலியாக போகிறோம், அவ்வளோதான்.
அடுத்த ஃப்ளைட்டு தான்,
அடுத்த தாட்டி வந்து
வாக்கர் லிஃப்ட்டு.
வாக்கல் லிஃப்டா அதெல்லாம் பார்ப்போம் அப்போதைக்கு.
ஆ
இப்போதைக்கு ஒரு ஃபோட்டோ எடிட் பண்ணிட்டு இருக்கேன், நாளைக்கு பார்ப்போம்.
ஆ என்ன பண்ணி
பாய்.
ஆமா, நேத்துல இருந்து நாங்க தூங்கல.
வந்தீங்க?
அவங்க கார் ஓட்டிட்டு இருந்தாங்க, நான் பெங்களூர்லேருந்து வந்தேன்.
நான் கார் ஓட்டிட்டு இருந்தேன், இவன் பஸ் ஓட்டிட்டு வந்தான்.
அவர் ஒர்க் பண்ணிட்டு வெளியே வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு.
அதனால இப்போ சீக்கிரமா தூங்கிட்டு மணி எத்தனைன்னு பாத்தீங்கன்னா எட்டு இருபத்தி அஞ்சு.
மணி பாருங்க எட்டரை தான் ஆகுது, அதுக்குள்ளே படுத்தாச்சு.
படுத்துட்டு நாளைக்கு காலைல, ஏன்னா இன்னும் ஒரு ரெண்டு நாளைக்கு ட்ரெயின்ல தான் இருக்க போறோம். ரெண்டு நாளைக்கு தேவையான எட்டு பிளாங்கெட் கொடுத்துட்டாங்க எங்களுக்கு. நாளைக்கு திரும்ப வந்து தரமாட்டாங்க.
இந்த ரெண்டு நாளைக்கு.
நம்ம புக் பண்ணது தேர்ட் ஏசி தான். நாங்கள் கூட நினச்சது பெட்ஷீட்டு பில்லோலாம் தரமாட்டாங்கன்னு நினச்சோம்.
நான் நினைச்சேன் நான் தருவாங்கன்னு.
கொடுத்தாங்க. நான் ரூம்லேயே கேட்டேன், இவர் தரமாட்டேன்னு சொல்லிட்டாரு இவரு. அங்கே பாருங்க எல்லாமே இருக்குது, பில்லோவும் இருக்குது. அவ்வளோதான், தூக்க வேண்டியதான்.
ஏ Prabhu,
சரி bye, good night, good night, love you all.
good night, love you.
ഇനി എന്നീ നിന്നിൽ നിന്നു മോചനം
ஒரு கிஸ் கொடுறா டேய்.
உம்மான்னு சொல்லு.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் அந்த மூலையில் உள்ள பெல் பட்டன் அழுத்திட்டு போயிருங்க.
ஆ, இவனையும் வந்து அழுத்துங்க.
டிங் டிங் டிங். கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு.
கிளப்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு.
கிளப்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு.
Twelve seconds later.
இன்னும் படுக்கலங்க. ஹரி என்ன சிரிக்கிற? உன் சீட்டு அங்க இருக்கு, சைட்ல ஒயரு அங்க இருக்கு உன் சீட்டு. அதுதான் நான் உன்னை பார்த்துட்டு நான் அந்த பக்கம் போயிருந்தேன். சரி நான் இங்க வரேன்.